Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பாடல் பெற்ற தலங்கள் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க போற கோவில் திருநாரையூர் Soundaryeswarar கோவில். இங்க இருக்கக்கூடிய அம்பாளினுடைய திருநாமம் திரிபுர சுந்தரி. ரொம்ப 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 அற்புதமான ஒரு கோவில். பொதுவாகவே பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னாவே ரொம்ப விசேஷமான கோவில்கள் தான் இல்லையா? இந்த கோவிலுக்கு என்ன சிறப்பு தெரியுமா? விஸ்வம் விஷுவல்ஸ்ல பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னு எதெல்லாம் பாடல் பெற்ற தலங்கள்னு நான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா? இந்த பாடல்களை எல்லாம், இந்த தேவார பதிகங்களை எல்லாம் நமக்கு மீட்டு கொடுத்தவன் ராஜராஜ சோழன், நம்முடைய மா மன்னன். எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நான் புனேக்கு சொற்பொழிவுக்கு போயிருக்கும் போது அங்க எல்லாருடைய வீடுகள்லையும் எல்லாருடைய கடைகள்லையும் மராட்டிய மன்னன் சிவாஜியினுடைய படம் சிலை இருக்கும். எங்கள் மன்னன், எங்கள் மன்னன், அவ்வளவு பெருமை அவங்களுக்கு. மகாராஜ் அப்படிதான் சொல்லுவாங்க, பேரை கூட சொல்ல மாட்டாங்க. நம்முடைய மாமன்னன் ராஜராஜ சோழன் கடல் கடந்து போய் எத்தனையோ தேசங்களை வென்று எவ்வளவோ பெரிய சாதனை படைச்சிருக்கான். ஆனா ராஜராஜ சோழனை நாமே நினைத்து பார்ப்பதில்லை அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு எப்பவுமே உண்டு. நமக்கு இந்த தேவார பதிகங்களை எல்லாம் கிடைப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் ராஜராஜ சோழன். திருமுறை கண்ட சோழன்னே பேரு அவருக்கு. அப்படி ராஜராஜ சோழன் இந்த தேவார பதிகங்களை எல்லாம் நமக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கறதுக்கு யாருடைய உதவியை நாடினார் தெரியுமா? நம்பியாண்டார் நம்பியினுடைய உதவியை நாடினார். அந்த நம்பியாண்டார் நம்பியினுடைய வரலாறோடு தொடர்புடைய கோவில் இந்த கோவில். இந்த நம்பியாண்டார் நம்பி இந்த கோவிலுக்கு வரார். வந்து இங்க இருக்கக்கூடிய விநாயக பெருமான்கிட்ட தான் கேட்கிறார், அப்பா விஸ்வம் விஷுவல்ஸ்ல பாடல் பெற்ற தலங்கள்னு ஒண்ணு வரப்போகுதாம், அதுல சுமதி ஸ்ரீன்னு ஒருத்தவங்க பேச போறாங்களாம். அப்ப பாடல் பெற்ற தலங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா என்னென்ன பாடல்கள் இருக்கு, தேவார பதிகங்கள் என்னென்ன இருக்குன்னு தெரியணும் இல்லையா? இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் இல்லையா? அதனால நீ எங்களுக்கு தெரியப்படுத்து என்று நம்பியாண்டார் நம்பி ராஜராஜ சோழனுடைய வேண்டுகோளை ஏற்று அவரிடம் கோரிக்கை வைக்க அந்த பிள்ளையாரினுடைய அனுகிரகத்தால் தேவார பதிகங்கள் நமக்கு கிடைத்தது. அந்த கோவில் தான் திருநறையூர். ரொம்ப அற்புதமான கோவில். வாழ்க்கையில உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் அந்த கோவிலுக்கு போனா கிடைச்சிரும். ஏன்னா தேவார பதிகங்களே நமக்கு கிடைப்பதற்கு காரணமான விநாயகர் இருந்த ஸ்தலம் இல்லையா அந்த ஸ்தலம். வாய்ப்பு கிடைக்கும் போது ஒரு முறை போயிட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய விநாயகருக்கு என்ன பேரு தெரியுமா? பொல்லா பிள்ளையார். அப்ப பொல்லா பிள்ளையார்னா பொல்லாதவரா அப்படிலாம் கேட்கக்கூடாது. பொல்லா பிள்ளையார்னா பொல்லாத பிள்ளையார், உளி வச்சு செதுக்காத பிள்ளையார்னு அர்த்தம். சுயம்புவாக தோன்றியவர்.
காரைக்குடியில கற்பக விநாயகர் இருக்கிறார் இல்லையா, பிள்ளையார்பட்டியில, அது வந்து சுயம்பு விநாயகர். அப்படியே அந்த பாறையில குகைக்குள்ளதான் நம்ம அவரை தரிசனம் பண்ண முடியும். அதே மாதிரிதான் திருநறையூர் இங்க இருக்கக்கூடிய விநாயக பெருமானும் பொல்லா பிள்ளையார், பொல்லாத பிள்ளையார், உளி வைத்து செதுக்காத சுயம்புவாக தோன்றிய விநாயகர். இந்த கோவிலுக்கு வந்து Soundaryeswarar என்கிற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிற சிவபெருமானையும் திரிபுர சுந்தரி என்கிற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிற அம்பாளையும் நாம் வழிபாடு செய்கிற போது நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நமக்கு வேணுமோ, உங்க வேண்டுதல் எதுவோ, நல்லபடியா திருமணம் நடக்கணும், நல்லபடியா குழந்தை பிறக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், பதவி உயர்வு வேணும், இந்த மாதிரி என்னெல்லாம் நம்முடைய வேண்டுதல்களோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய இறைவனாக இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கிறார். மிக முக்கியமாக தேவார பாடல்கள் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த நம்பியாண்டார் நம்பி வந்து வழிபாடு செய்த ஸ்தலம் என்பதால் நம்ம எல்லாருமே கண்டிப்பா போகணும். இன்னைக்கு கோவில்கள் எல்லாமே நான் போனா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படி ஆயிடுச்சு இல்லையா? சரி, இந்த கோவிலுக்கு நான் போறேன், பதிலுக்கு என்ன கிடைக்கும், இந்த மாதிரி எதிர்பார்த்து போகக்கூடிய மனநிலை வந்தாச்சு மக்களுக்கு. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனா தேவார பதிகங்கள் நமக்கு கிடைப்பதற்கு காரணமான கோவில் அப்படின்றதுனால நம்ம எல்லோரும் ஒரு முறை நன்றி உணர்வோடு அந்த கோவிலுக்கு நிச்சயமாக போக வேண்டும். Vishwam Visualsல இன்னைக்கு அந்த கோவிலை பற்றி, திருநாரையூர் சிவபெருமான் கோவிலை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.